ஒரு அமைதியான ஊரில் மக்கள் பெரிதாக கவனிக்காத ஒரு பழமையான பொருள் கடை இருந்தது. ஒருநாள் அர்ஜுன் என்ற சிறுவன் அந்த கடையில் மண்ணால் மூடப்பட்டு ஒரு பழைய கடிகாரத்தை கண்டுபிடித்தான். அதன் முள் முன் செல்லாமல் பின்னே சுற்றியது. அர்ஜுன் ஆச்சரியத்தில் கடைக்காரரை கேட்டான். அவர் சிரித்தபடி சொன்னார், இது நீ இழந்த நேரத்தைக் காட்டும் கடிகாரம். உன்னிடம் இருக்கும் நேரமல்ல. அந்த இரவு அர்ஜுன் கடிகாரத்தை வீட்டுக்கு எடுத்துச் சென்றான். அவன் முந்தைய நினைவுகள் அனைத்தும் அவனுக்கு முன்னால் தோன்றின. அதற்குப் பிறகு கடிகாரம் திடீரென நின்றது. ஒரு பெரிய தவறு செய்திருந்த நேரத்தில் ஒரு ஒளிக்கீற்றுடன் அர்ஜுன் அந்த தருணத்துக்கே திரும்பிச் சென்றான். அதை சரிசெய்ய ஒரு வாய்ப்பு. அந்த நாளிலிருந்து அர்ஜுன் நேரத்தை கழிக்கவில்லை. ஏனெனில் சில கடிகாரங்கள் நேரம் மட்டும் காட்டுவதில்லை, இரண்டாவது வாய்ப்பையும் தருகின்றன.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி Subscribe பண்ண மறந்துடாதீங்க. உங்கள் ஆதரவை நாங்கள் மதிக்கிறோம்.